Sun Astro T V நேயர்களுக்கு வணக்கம். தமிழக மக்களுக்கு இப்ப பிடிச்ச ஒரு நடிகர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா எல்லாருமே வந்துட்டு விஜய்னு சொல்லுவாங்க. பெரியவங்கல இருந்து சின்ன குழந்தை வரை எல்லாருக்குமே வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்துட்டு நான் நடிக்கிறதை நிறுத்திட்டு நான் அரசியலுக்கு வர போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுக்காக இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவர் தான் வந்துட்டு ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் சார். அவரை நம்ம welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்குமா.
சார், thalabathy vijay அப்படின்னாவே வந்துட்டு தமிழக மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர்.
thalabathy vijay சரி. ம் நடிகர்.
இப்ப வந்து அரசியலுக்கு வரப்போறேன், நான் படம் நடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு என்னோட முழுக்கட்ட வேலையாவே வந்துட்டு நான் அரசியலுக்கு தான் வரப்போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
கட்சியை தொடங்கி கட்சியோட கொடி வரையும் வந்துட்டு வெளியிட்டாங்க. சோ அவரோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும் சார்?
இப்போ எல்லோருக்குமே அரசியல் ஆசை என்பது நடிகர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. நம்ம இல்லை சொல்லவே முடியாது.
கண்டிப்பா
அதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சாதித்தது போல இதுவரையில் யாரும் அதிகமாக சாதிக்கலை.
சாதி
இரண்டாவதாக ஒருத்தர் வந்தாங்க பார்த்தீங்கன்னா அம்மா ஜெயலலிதா வந்தாங்க. ஆனால் அவங்க வந்து திரையுலகத்துலேருந்து வரல, அதுக்கு முன்னாடியே தயார் பண்ணிட்டார், தலைவர் தயார் பண்ணிட்டார். ஆனால் ஒரு நடிகர் வந்து ரொம்ப அரசியல் வேகமாக இருந்தார், மக்கள் அவரை ஏற்றுக்கிட்டாங்க, அது விஜயகாந்த்.
விஜயகாந்த்.
புரியுங்களா? மிகப்பெரிய ஒரு செல்வாக்கோட அடுத்து மாற்று சக்தியே அவர்தான் நினைக்கின்ற அளவிற்கு இந்த சமூகம் அவரை ஏற்றுக்கொண்டது. இந்த ஓட்டு போடுகின்ற மக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்ட் பீப்புள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவர்கள் தான் தலையெழுத்தை தீர்மானிக்கிறவங்க. அந்த சைலண்ட் பீப்புள் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று சக்தியை அவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய சந்தோஷத்தோடு இருந்தாங்க. அவருக்கு ஒரு நல்ல வெற்றியும் கொடுத்தாங்க. ஆனால் நடிகர்கள் பார்க்கின்ற போது பாக்கியராஜ் ஆகட்டும், ராஜேந்தர் ஆகட்டும், சமீபத்தில் கமலஹாசன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் சோபிக்க முடியாமல் போயிட்டாங்க. ஆனால் விஜயகாந்தால் ஜெயிக்க முடிஞ்சது. அவருடைய சூழ்நிலை, வாழ்வியல் எல்லாமே அவருடைய வந்து வேற இடத்துக்கு கொண்டு போய் அவரை நிப்பாட்டிடுச்சு. எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இப்போ விஜயுடைய பிரவேசம் வந்து பலருடைய புருவத்தை உயர்த்தி இருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா இந்த விஜயுடைய அரசியல் களம் என்பது எப்படி இருக்கும் என்பது நமக்கு ஜாதக ரீதியாக பார்க்கின்ற போது சில கேள்விகளுக்கு நம்ம பதில் கிடைக்கும். இப்போ முதலில் பார்த்தீங்கன்னா அவர் கொடியை அறிமுகப்படுத்துகின்ற நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு யோகமான நாளை பார்த்து தான் கொடியை அறிமுகப்படுத்துறார். அவருடைய ஜாதகம் என்கிட்ட இருக்கு. கடக ராசி, கன்னி லக்கினம். இப்போ இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மாநாடு போடுவதாக முடிவு பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி.
இருபத்தி மூணாம் தேதி
என்ன காரணம் இருபத்தி மூன்றாம் தேதி எதை வச்சு முடிவு பண்ணியிருக்காங்க? பொதுவாக அரசியல் கட்சிகளை வந்து ஒரு மாநாடு போடுவதுன்னா சனிக்கிழமையா இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும்.
இருக்கும்.
ஆனால் இந்த இருபத்தி மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, எந்த நம்பிக்கையில இருபத்தி மூணு தேர்ந்தெடுத்தாரு. இந்த வேலை நாள்ல வந்து மக்கள்லாம் வருவாங்களா, தொண்டர்கள் வருவாங்களா, செல்வாக்கு அதிகரிக்குமா, அது அந்த மேடை வந்து ஒரு ஒளிபெறுமா என்பதெல்லாம் ஒரு கேள்வியா இருக்கும். ஆனா அவர் மிக சரியாக ஒரு கணக்கு போட்டிருக்கார். அந்த இருபத்தி மூன்றாம் தேதி பார்க்கின்ற போது அவருடைய ராசிநாதன் சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற நாள் அது. குரு பகவானும் சந்திரனும் இணைந்து ரிஷபராசிக்குள் சஞ்சரிக்கின்ற நாள் இருபத்தி மூன்று ஒன்பது. அப்போ லாபத்தை எதிர்நோக்கி செய்கின்ற ஒரு பணியை வந்து லாபத்தோடு போகணும், லாபத்தோடு கிடைக்கணுன்றதுக்காக தான் அவர் அந்த தேதியை முடிவு பண்ணிருக்கார். அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம், இல்ல முன்னாடியும் பேசலாம். எல்லாமே ஜாதக ரீதியாகத்தான் ஒவ்வொருவரும் தங்களுடைய பணியினை மேற்கொண்டு வருகிறார் என்பதற்கு இதை விட வேறு ஆதாரங்கள் தேவையே கிடையாது.
கண்டிப்பா.
புரியுங்களா? அடுத்த ஒரு விஷயம், அவருக்கு ஜாதகத்தின் முதல்ல சொல்லியிருக்கிறான். என்ன ஜாதகம் சொல்லியிருக்குன்னா, விஜய்க்கு யோகம் இருக்கு. அவர் சின்ன வேடத்துல நடிக்க ஆரம்பிச்சது வந்து கலையுலகத்துல பிரகாசித்திடக்கூடிய சக்தி படைத்த ஜாதகராக அவர் இருந்தார். அது மறுப்பதற்கே கிடையாது. அதற்கு நிறைய காரணம் சொன்ன. சுக்கிரன் உச்சம் அவருக்கு.
ஓகே.
சுக்கிரன் உச்சம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல போய் சுக்கிரன் சுக்கிரன் உச்சமான காரணத்தினால் நிச்சயமாக திரையுலகில் அவரால் பிரகாசிக்க முடியும், பிரகாசிக்க முடிந்தது. கூடவே கேதுவும் இருந்தார். இப்ப பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு மூணுல போய் ராகு, ராகு உச்சம் அவருக்கு.
ம்.
ராகு உச்சம், ராகு உச்சம் படைக்கின்ற போது ஒரு காரியத்தை கையில் எடுக்கின்ற காரியத்தை நிச்சயமாக வெற்றி பெற வைக்க முடியும். அந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகருக்கு சக்தி இருக்கிறது, எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. இந்த கடக ராசி என்று பார்க்கின்ற போது இந்த ராசியாதிபதியுடைய நீச்சஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம்.
ம்.
இவருக்கும் இவருடைய குடும்பத்திற்கும் பெரிய ஒட்டு உறவு என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
இவருடைய குடும்பத்திற்கும் இவருக்கும், இவர் பிறந்த குடும்பத்திற்கும் இவருக்கும் ஒரு பிரிவினை என்பது நிச்சயமாக, இல்லை ஒரு இடைவெளி என்பது நிச்சயமாக இருந்தே ஆகணும்.
ம்.
இது ஜாதகம். அதே போல சரி, இல்லற வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில மனைவியோடாவது இவர் ஒற்றுமையாக இருப்பாரா, இருக்க முடியுமா? ஏன்னா தீர்மானிப்பது எதுவென்றால் நமக்கு ஆசை இருக்கு, நாம் இப்படி வாழணும், இப்படித்தான் வாழணும், லட்சியம் இருக்கு. ஆனா கிரகங்கள் விடணும் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ என்னன்னா அவர் திருமண பந்தத்திலிருந்து குடும்ப பந்தத்திலிருந்து பிரித்து வெளியில் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய அளவிற்கு என்னன்னா லக்னாதிபதி புதன், அந்த புதன் எங்க நீச்சம் ஆகிறாருன்னா ஏழாம் இடத்துல போய் நீச்சம் ஆகிறார். அப்ப அந்த ஏழாம் இடத்தை அவர் கொஞ்சம் பின்னப்படுத்துவார்.
ம்.
புரியுங்களா? இந்த நிலைமைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு பொது சேவைக்குள் இந்த ஜாதகர் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, அது மறுப்பதற்கு இல்லை. ரெண்டாவது சுக்கிர திசை இப்ப போயிட்டு இருக்கு, சுக்கிர திசை போயிட்டு இருக்கு, சுக்கிரன் உச்சமாகவும் இருக்கு, இவருக்கு ராகு உச்சம். ரெண்டாவது பத்தாம் இடம் என்பது பதவியை கொடுத்துடக்கூடிய இடம். அந்த பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சனி அங்க புதன் ஆட்சியாகவே இருக்கார். சரிங்களா? சனி வந்து மக்கள் செல்வாக்கை கொடுக்கக்கூடிய சனி பகவானும் கேந்திரமே இருக்கார். அப்போ சூரியனும் கேந்திரமே இருக்கார். அப்போ அரசியலில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இவருக்கு அதிகபட்சமாக இருக்கிறது. இவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் பார்க்கின்ற போது பார்த்தீங்கன்னா அது திட்டமிட்டு ஜோதிட ரீதியாகத்தான் செயல்படுவதாக தெரிகிறது. இதற்கு மேல ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் உங்க லட்சியமா இருக்கும், நோக்கமா இருக்கும். ஆனா ஒரு பெரிய விஷயத்தை நம்ம கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, ஒரு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு பரபரப்பா கட்சி தொடங்குவதற்கு முன்னதாகவே ஒரு பரபரப்பா இருந்தார்.
இருந்தாரு.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, கட்சி தொடங்குவதற்கு முன்னதாக பரபரப்பா இருந்தார். எல்லாருமே அப்படி பேசப்பட்டாங்க. ஆனா இந்த நிமிடம் வரை அரசியலில் இவர் பரபரப்பாக இல்லை, பேசப்படவில்லை. ஆனா இவர் அரசியலுக்குள்ள வரார்.
ம்.
வந்தால் இவர் நிலைப்பாரா ஜெயிப்பாரா என்ற கேள்வி இருக்கு. அந்த தொண்டர்களுடைய பலம், ரசிகர்களுடைய பலம் போற இப்ப உள்ள சேரப்போகுது. இந்த நேரத்தில் இந்த எதிரிக்கு எதிரி நண்பர்கள், லாஜிக்கா பேசும்போது நண்பர்கள் சொல்லுகின்ற போது ஒரு மற்ற கட்சிகளே பயப்படக்கூடிய சூழ்நிலை இப்ப ஏற்பட்டிருக்கு.
ம்.
என்ன ஏற்பட்டிருக்கு? விஜய் அரசியலுக்கு வரப்போறாரு. அப்ப நிறைய கட்சிகளுக்கு வந்து அது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். அது ஆளுங்கட்சியாகட்டும் எதிர்கட்சியாகட்டும் எல்லா கட்சிகளுக்கும் எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். ஒரு பயம் வந்து ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் இப்ப வந்திருக்கு. அது இவர் ஜெயிக்க போறாரா ஜெயிக்கவில்லையா, யார் போக போறாங்களா போகவில்லையா என்பது ரெண்டாவது. ஒரு பயம் என்பது எல்லார்ட்டையும் வந்திருக்கு, எல்லா கட்சிக்கும் வந்திருக்கு. இப்போ இப்போ எல்லாருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த யோகம் இவருக்கு இருக்கு, இவருக்கும் அரசியல் யோகம் இருக்கு, பதவிக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு.
ஓகே.
இந்த யோகம் இருப்பது போலதான் எல்லா ஜாதகருக்குமே அரசியலில் வெற்றி பெற்றிருக்கின்ற, அது எடப்பாடியாராகட்டும் முதல்வராகட்டும் இல்ல துணை முதல்வர் யாரும் வெற்றி பெற்றிருக்கின்ற அனைவருக்குமே அந்த யோகம் இருக்கும். இவருக்கும் அந்த யோகம் இருக்கு, அவ்வளவுதான். இந்த யோகத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வது என்னன்னா, ஒரு புரட்சி தலைவரையே வந்து ஒரு பாடமா எடுத்துக்கலாம். என்னன்னா, தனித்து நின்று வெற்றி பெற்றதாக தமிழக அரசியல் இதுவரை சரித்திரமே கிடையாது. புரியுங்களா? தான் தனித்து தான் இப்ப தனித்து தான் ஜெயிப்பேன் என்றால் அது நிறைய மாற்றங்களை உருவாக்கும், அதுவும் பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ரெண்டாவது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவுன்னு பார்த்தீங்கன்னா அவர் தனித்து நின்று கொண்டிருப்பதுதான். புரியுங்களா? ஒரு சக்தியை வந்து வீணடிச்சுக்கிட்டு போடும்போது அந்த தொண்டர்களுக்கு ஒரு தொய்வு ஒன்று வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தனியாக நிற்கின்ற போது இவருக்கு வேறு சில ஆதரவுகள் கிடைத்திடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. தனியாக இவர் நிற்க மாட்டார் என்ற நம்பிக்கை ஜாதக ரீதியாக நான் சொல்ல முடியும். இவருக்கு கூட்டணி பலமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று எந்த கூட்டணியில் யார் இருந்தாலும் சரி, தேர்தல் நேரத்தில் இவருடைய கூட்டணி வலிமை அடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இவருடைய வயது, அனுபவம் எல்லாவற்றுக்கும் அப்பால் இந்த அரசியல் களத்தில் விஜய் வந்து வெற்றி பெறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. அது தேர்தல் வருகின்ற போது என்னுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இவருக்கு எப்படி இருக்கு, அந்த தேர்தலில் இவரால் எந்த இடத்துல நிற்க முடியும் சொல்ல முடியும். ஆனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் இந்த நல்லாவே போய்கிட்டு இருப்பாரு. இன்னும் வளர்ச்சிகள் அதிகரித்து போகுமே ஒழிய குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. மிகச்சரியாக சொல்ல வேண்டும் என்றால் கடகராசிக்கு இது நல்ல நேரம். கடகராசிக்கு நல்ல நேரம்.
நல்லது.
முதல்ல பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைவதற்கு முன்னதாகவே மாநாடு நடத்துறாரு இவர், புரியுதுங்களா? அப்ப குருவுடைய அம்சங்கள் இவருக்கு எதிர்பார்த்து தான் இருக்காரு. குரு எங்க உச்சமாவார்னா கடக தான் உச்சமாவார். அப்படி குருவுடைய அருளும் இவருக்கு இருக்கிறது, புரியுங்களா? நிச்சயமாக இவர் இந்த அரசியலில் ஜெயிக்க முடியும், பிரகாசிக்க முடியும். ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா அடியெடுத்து வைக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் சறுக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒன்றையும் தன்னால் முடியும், தன்னால் மட்டுமே முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் அது சங்கடத்தில் முடியும். என்ன காரணம்னா பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், மாந்திய நாலு கிரகம் இருக்கு. அப்போ சின்ன சின்ன சோதனைகளுக்கு உட்படுத்தி ஒரு கூட்டணி பலத்தோட தான் இவர் வெற்றி பெற முடியுமே ஒழிய தனித்து இவரால் வெற்றி பெறுவது என்பது கொஞ்சம் சங்கடம்தான்.
ஓகே சார், சார் கூட்டணி அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லிட்டீங்க. ஏன்னா தனித்து இவரால வந்துட்டு ஜெயிப்பது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லிட்டீங்க. அப்படி இவர் யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு?
அது அது நீ கேட்கறது நியாயம்தான். அது கூட்டணி வந்து அந்த நேரத்தை நீங்க தேர்தல் வரும்போது தெரியும் உங்களுக்கு. என்னன்னா இன்னைக்கு ஒரு கூட்டணியில் இருப்பாங்க, சீட்டு கிடைக்கல ஒண்ணு இன்னொரு கட்சி ஓடி வருவாங்க. சீட்டு கிடைக்கிறதுக்காகவே அந்த கொள்கை கோட்பாடு எல்லாமே உடஞ்சிடுவாங்க. அது ஒரு தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா சீட்டு கிடைக்கல, இவன் கேட்ட சீட்டு கிடைக்கல ஒரே காரணத்துக்காக அப்படி ஜம்ப் ஆவாங்க, புரியுங்களா? அதனால தேர்தல் வருகின்ற நேரம் இவர் அதை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வருகின்ற அணியினை இவர் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் மதிப்பளித்து செயல்பட்டார் என்றால் நிச்சயமாக இவருக்கு வெற்றி உண்டு. அது யாரிடம் வேணா போகட்டும், அவர் அவர் தனித்து நிற்பதாக அவருடைய முடிவு. ஆனா தனித்து நின்று சாதித்தவர்கள் இங்கே யாருமே கிடையாது.
கண்டிப்பா
அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அவர் என்ன பண்ணாருன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சார், கம்யூனிஸ்டுகளை கூட்டணி சேர்த்துக்கிட்டார், புரியுங்களா? இப்படி வந்து கூட்டணிகள் இல்லாமல் அவர் எதையுமே செய்யலை. அதனால கூட்டணிகள் இல்லாமல் தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு யாரும் இங்க வந்து களம் காண முடியாது. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்த செல்வாக்கை விட இணைந்து நின்று வெற்றி பெறக்கூடிய செல்வாக்கு என்பது மிக அதிகபட்சமாக இருக்கிறது. அது நிச்சயமா இவருக்கு வாய்ப்பு கொடுக்கும்.
சார், இப்ப செப்டம்பர் அஞ்சாம் தேதி விஜய் அவர்களோட படம் வர ரிலீஸ் ஆகுது, goat அப்படின்ற ஒரு படம். போஸ்டர் வந்துட்டு எங்கேயும் வைக்கக்கூடாது, பெரிய பெரிய பேனர்ல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பெரிய பெரிய தேட்டர்ஸ்ல வச்சிருந்த பேனருமே வந்துட்டு எடுத்துட்டாங்க. மக்களை அவர் அணுகிறதுக்கான முறை வந்துட்டு இப்ப மாநாடு இருபத்தி மூணு அவர் அரேஞ்ச் பண்ணி இருந்தாலும் அதுக்கு முன்னாடியே வந்துட்டு மக்கள் அவரை திரையில பார்க்க போறது வந்துட்டு இந்த படத்துலதான். அதுலயே வந்துட்டு இவ்வளவு தடைகள் இருக்கே சார், இந்த படம் எப்படி வந்துட்டு மக்களிடம் போகும்?
இது நான் ஒரு ஃப்ளாஷ்பேக் போய் ஆகணும். என்ன போய் ஆகணும்னா, இது ஜோதிடத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயம்தான்.
Okay
எம்ஜிஆர் கட்சியை தொடங்க போறாரு, உலக சுற்று வளையம் படம் வருது.
ஓகே ஓகே
ஒருத்தர் மதுரையில் மிகப்பெரிய பிரபலம் என்ன பண்றாருன்னா, எம்ஜிஆர் படம் வெளியே வந்துச்சுன்னா புடவை கட்டிக்கணும்னு சொல்றாரு.
ah okay
பிற்காலத்தில் அவரே வந்து ஏடிஎம்கேல வந்து இணைகிறாரு. அது வேற. என்னன்னா, பொதுவாகவே ஒரு அரசியலில் இறங்குகின்ற போது ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்புகளோ எந்த வகையிலாவது சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரணும். இந்த எதிர்ப்புகளை எந்த அளவிற்கு எதிர்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் ஒரு அரசியலில் யாராக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். என்னுடைய பார்வையை பார்த்த கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் சிலருக்கு தோல்வி கிடைத்தது. அதற்கு என்ன காரணம்னா, ஆளும் கட்சியின் மீதான அவர்கள் எதிர்ப்பினை காட்டவில்லை, அவர்கள் வந்து மக்களுடைய மனதில் பதியவில்லை.
ம். இல்லை.
புரியுங்களா? அப்போ மக்கள் யாரை ஏத்துக்குவான்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்க, இல்லை என்றால் உங்களுக்கு எதிரானவங்க. ஆளுங்கட்சியினர் மிக நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியினர் தவறுகள் செய்கின்ற போது அதை கண்டும் காணாமல் ஒரு எதிர்கட்சியினர் இருக்கின்றார்கள் என்றால், எந்த விதமான பிரச்சனைகளை முன்னெடுத்து போராடவில்லை என்றால் அந்த கட்சியினரை மக்கள் நிச்சயமாக உதாசீனப்படுத்தி விடுவார்கள். சமீப காலத்தில் அதிமுகவிற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நிலை இந்த நிலைதான். இப்போ கோட்டு படத்தை பத்தி சொல்றீங்க. கோட்டு படத்திற்கு எதிர்ப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சொல்வது என்பது அது எந்த ரீதியில வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. உங்களை பொறுத்தவரை என்ன சொல்லுவீங்க, பேனர் வச்சா அது வந்து மக்களுக்கு இடையூறா இருக்கும், சட்டத்திற்கு புறம்பான செயல்கள், நீதிமன்றம் அனுமதிக்கல. ஆனா சட்டம் வந்து எங்க வேலை செய்யும், சட்டம் எந்த இடத்துல இறங்கி வேலை செய்யும், எப்படி வேலை செய்யும் என்பதுதான் முதல்ல விஜயுடைய ஜாதகத்தை பேசும்போது என்ன சொன்னேன்னா, மறைமுக எதிர்ப்புகள், நேர்முக எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள் இவையெல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று தெரியுங்களா, இது போன்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற போது தான் இவரே பலமாவார். இப்போ இவருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ இன்னொரு கட்சிக்காரங்க, இந்த ஆட்சியை எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே தேடி வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுப்பாங்க. அப்போ இந்த சக்திகளை எல்லாம் ஆளுங்கட்சியே ஒன்றிணைக்கிறது. எப்படி எதிரிகளை கண்டுகொள்ளாமல் விடுவது என்பது ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு யோகமான நிலை. எதிரியை வந்து உசுப்பேற்றுக்கிட்டு என்ன பண்ணா அவர்களுக்குள் ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு நிலையை இவர்கள் உருவாக்குகிறார்களோ என்ற எண்ணம் கூட ஏற்படும். இது ஒரு ராஜதந்திரங்க, அரசியல் வந்து மிகப்பெரிய ராஜதந்திரம். கண்டுகொள்ளாமல் விட்டு பாருங்க நீங்க எதையுமே, அது எல்லாமே ஜீரோவாயிடும். நீங்க அதை வந்து ஒரு எதிர்க்க இல்லை வேற மாதிரி ஒரு ரியாக்ஷன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய பலம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். இப்ப கோட்டு படத்திற்கு எதிர்ப்புகள் உருவாகிறது என்றால் அது விஜயுடைய அரசியலுக்கு ஆதாயமாக இருக்குமே ஒழிய நிச்சயமாக எதிர்மறையாக இருக்காது. இது புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது விஜய்க்கு மட்டுமல்ல, இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கின்ற சக்திகளை எல்லாம் விஜய் பக்கம் திருப்புகின்ற நிலையினை இந்த கோட்டு படத்திற்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் ஏற்படுத்தும். அதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே கூட்டணியோடு தான் செயல்படுவார், கூட்டணி இல்லாமல் செயல்பட மாட்டாரு.
செயல்படுவார்.
இயற்கையாகவே கூட்டணி அமைஞ்சிடும்.
ஓகே.
இப்போ கடைசி காலகட்டம் வரலாம் அம்மா கூட கூட்டணி வச்சுதான் இருந்தாங்க.
ஏன் அவ்வளோ ஏன் போறீங்க? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்பொழுதுள்ள ஆளுங்கட்சி கூட்டணி வச்சிருந்தாங்க, அந்த கூட்டணி அப்படியே தான் ஐக்கியமா இருக்காங்க. சட்டமன்ற தேர்தல் அதே கூட்டணி நீடிச்சது. இப்ப பாத்தீங்கன்னா இதுவும் கூட்டணி தான். கூட்டணிகள் இல்லாமல் யாரும் தனித்து செயல்பட முடியாது. இது வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல். என்ன தமிழ்நாட்டு அரசியல் நடக்குதுன்னா, இதுவரையிலும் ஒரு சம்பவம் நடக்கல, கூட்டணி ஆட்சிக்கு இவங்க இடம் கொடுக்கல, புரியுங்களா? என்ன கூட்டணி வந்தாலும் சரி கூட்டணி வச்சுக்குவாங்க, தவிர அதுல அதிகபட்சமான தொகுதிகளை கையில வச்சுக்கிட்டு மற்ற கட்சிகளை கூட்டணி சேர்த்துக்குவாங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக அதுக்கு எதிர்மறையாக இருக்குமே ஒழிய ஒரே கட்சி ஆட்சி என்பது நிச்சயமாக இருக்காது. அதுக்கு வாய்ப்பே அமையாது. நீங்க பாருங்க, வாய்ப்பே அமையாது. அதுக்கு கிரகங்களும் அப்படிதான் இருக்கு. விஜய் அதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வது மட்டுமல்ல, அவருக்கு மற்ற கட்சியினருடைய ஆதரவு இதன் வழியாக கிடைப்பதற்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு. ஓகே, ரொம்ப நன்றி சார். மக்களுக்கு இருந்த கேள்வி எல்லாத்துக்குமே வந்துட்டு பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். விஜய் அவர்கள் கண்டிப்பா ஒரு கூட்டணி கட்சியோட தான் வந்துட்டு ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஐயா சொல்லியிருக்காரு. அது எந்த கூட்டணியோட சேருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தேன்மொழி.
வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sunastrotv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.